கலவரங்களை உருவாக்கி காஷ்மீர் மாநிலம் வளர்ச்சியடையாமல் இருக்கச் செய்வதே பாகிஸ்தானின் நோக்கம் என பிரதமர் மோடி குற்றச்சாட்டு. குடிநீர் வாரியத்தில் ஆண்டுக்கு தொண்ணூறு கோடி ரூபாய் ஊழல் நடப்பதாக புகார்- விசாரணைக்கு ஆணையிட anbumani ramadoss வலியுறுத்தல். மதுராந்தகம் அருகே நடைபெறும் பாலப்பணிகளால் சென்னை கிளாம்பாக்கத்திற்கு பேருந்துகள் தாமதமாக வருவதாக போக்குவரத்து துறை தகவல். நீதியரசர் எம் எஸ் ஜனார்த்தனத்தின் உடலுக்கு காவல்துறை மரியாதையுடன் இறுதி அஞ்சலி செலுத்தப்படும் என தமிழக அரசு அறிவிப்பு. ஆர்சிபி வெற்றி கொண்டாட்டத்தில் பதினோரு பேர் உயிரிழந்த வழக்கு. கர்நாடக மட்டைப்பந்து சங்க தலைவர், செயலாளர் ஆகியோர் தலைமறைவு. திருவள்ளூர் அரசு மருத்துவமனையில் தொழிலாளி உடலை பீகாருக்கு மாற்றி அனுப்பிய விவகாரம். கிருஷ்ணாஸ்ரீ என்ற மருத்துவர் பணியிட மாற்றம். விருத்தாசலம் அருகே பொன்னேரியில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இடிந்து விழும் நிலையில் உள்ளதால் கிராம மக்கள் அச்சம். பக்ரீத் திருநாளையொட்டி புதுக்கோட்டை மாநகராட்சி வாரச்சந்தையில் இரண்டு கோடி ரூபாய்க்கு ஆடுகள் விற்பனை. விவசாயிகள் மகிழ்ச்சி. முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டம் உயர்ந்துள்ளதால் நீர்த்திறப்பு வினாடிக்கு ஆயிரத்து அறுநூறு கன அடியாக அதிகரிப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் உள்ள சோழபுரீஸ்வரர் கோவிலில் நடைபெற்ற தேரோட்டத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு.